வணக்கங்க. இன்னைக்கு JAI REKHA சேனலில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, தேனுபுரீஸ்வரர் கோவிலில் நடக்கிற பிரம்மோற்சவத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் இப் இன்னைக்கு பார்க்க போகிறது தீர்த்தவாரிங்க. இதுதான் வந்து கடைசி நாள் தீர்த்தவாரி. மாலையில் திருக்கல்யாணம் நடக்கும். இப்போ நம்ம தீர்த்தவாரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாகர்த்தாவிவதம் ரக்தோ வாகர்த்தா பிரிவக்ததே ஜெகதப்பிதோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ ஞானானந்தாய ஈசானமூர்தாய தத்புருடவக்ராய அகோரஹிருதயாய வாமதேவ முக்யாய சத்யோஜாதமூர்த்தயே நமः. జ్యోతిర్జ్యోతిః రూప అనగ్న అధూప భస్మ అనాదే నానా నానా வாழைப்பழம்
புவாஹ வேணாம் வேணாம் வேணாம். ஓம் புவாஹ ஓம் சுவாஹா நிதன நிதன நிதனோர்பவ சிவ சர்வ பரமாத்மன்னே மகேஸ்வரः
மகாதேஜः காமேஸ்வர மகாதேஜः லோகாதிபதே முஞ்ச முஞ்ச பிரமத
வாங்கிக்காத.
சர்வ பவோத்சவ
ரைட் ரைட். நம்ம குளிச்சிட்ட பிறகு என்னத்துக்கு வச்சுக்க.
பதங்க பதங்க பிங்க பிங்க ஞான ஞான சத்த விபூதி அங்கிட்ட பிங்க பிங்க
ஆ கொடுத்துருங்க.
விடுங்க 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 விடுங்க. கல்லு இருக்கு. பண்ணிடலாமா?
ஹர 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 நம பார்வதி. மூணு வாட்டில அப்படியே போ, நீ மேல போ.
இருங்க இருங்க, நான் ஏறிக்கிறேன். நான்.
இப்போ நம்ம தீர்த்தவாரி எல்லாரும் பார்த்துருப்போம். பக்தர்கள் அனைவரும் தண்ணியை வந்து எல்லாரும் தெளிச்சிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த குளத்தை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, நம்மளால குளிக்கவும் முடியும். மற்ற டைமில் எப்போவுமே இது க்ளோஸில் தாங்க இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.